வருகிற ஜூலை 29ஆம் நாள் கருட பஞ்சமி மற்றும் நாகப்பஞ்சமி ஆகும். மற்றவர்களுக்கு தீங்கிழைப்பவர்கள் தாங்கள் செய்த தீமையின் பலனை அவர்கள் மறைந்த பின்பு அனுபவிப்பார்கள். எந்த தவறுக்கு என்ன தண்டனை என்பதை கருடனுக்கு இறைவன் போதித்ததே கருட புராணமாகும். கருட பகவான் மகா பலமுடையவர். அனைத்து திசைகளிலும் வேகமாகவும் உயரமாகவும் பறக்கும் ஆற்றலை கொண்டவர். சர்ப்பங்களை கூட விழுங்கும் ஆற்றலை பெற்றவர். மகாவிஷ்ணுவின் தலங்களில் பெரிய திருவடி என்று போற்றப்படுபவரே கருடாழ்வார். மகாவிஷ்ணு பள்ளி கொள்ளும் ஆதிசேஷனையும் மகாவிஷ்ணு மட்டுமல்லாது அனைத்து தெய்வங்களின் ஒரு ஆபரணமாக விளங்கும் ஆதிசேஷனை அவரது வாகனமாகிய கருடாழ்வாரையும் வழிபட சிறந்த நாள் கருட பஞ்சமி மற்றும் நாகப்பஞ்சமி ஆகும். கருட பஞ்சமி அன்று கருட வழிபாடும் விஷ்ணு வழிபாடும் சிவபெருமானின் வழிபாடும் இன்பமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும். ஆண் வாரிசு இல்லாதவர்கள் இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டால் பலசாலியான புத்திசாலியான ஆண் வாரிசு கிடைக்கப் பெறுவர். பெண்கள் கருட பஞ்சமி அன்று கௌரி அம்மனை நாக வடிவில் அலங்கரித்து நோன்பு இருந்து பூஜை செய்வது மிகவும் நல்லது. கருட பஞ்சமி அன்று விரதமிருந்து கருட வழிபாடு செய்ய தீர்க்க முடியாத கோர்ட்டு கேசு பிரச்சனைகள், சட்ட நெருக்கடிகள், கடன் தொல்லைகள், உயிர்கொல்லி நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள், விபத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆகியோர் தங்களது தோஷங்களிலிருந்து விடுபடலாம்.